வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழகத்தில் முன் எப்போதும் இல்லாத வகையில் பள்ளி மாணவிகள் மீதான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. கடந்த பதினான்கு நாட்களில் பத்தொன்பது மாணவிகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான துயர சம்பவம் அரங்கேறியுள்ளது. குறிப்பாக அரசு பள்ளிகளில் எப்போதும் இல்லாத வகையில் மாணவியர் மீதான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. பல்வேறு விழிப்புணர்வு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் விரும்பத்தகாத சம்பவங்கள் குறைந்த பாடில்லை. பள்ளிகளில் இதுபோன்ற அத்துமீறல் சம்பவங்களால் அர்ப்பணிப்புடன் நேர்மையாக பணியாற்றும் பல ஆயிரம் ஆசிரியர்களுக்கு சமூக ரீதியாக தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துகின்றன. இதற்கு தீர்வாக ஏற்கனவே துவக்க பள்ளிகளில் பெரும்பாலும் ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவது போல அரசு உயர் மேல்நிலைகளில் பெண்கள் பள்ளிகளிலும் ஆசிரியர்கள் மட்டும் பணியாற்றும் வகையில் நடவடிக்கை எடுக்க அரசு முன்வர வேண்டும். தற்போது அரசு உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகள் ஒன்பதாயிரத்திற்குள் தான் உள்ளன. இவற்றிற்கு அரசு ஆண்கள் பள்ளி இருநூறும் பெண்கள் பள்ளி இருநூற்றி ஐம்பதும் என்ற எண்ணிக்கையில் உள்ளன. மற்றவை இருபாலர் பள்ளிகள். குறைந்தபட்சம் பெண்கள் பள்ளிகளிலாவது முதற்கட்டமாக ஆசிரியர்கள் மட்டும் நியமிக்கும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இது பற்றி ஆசிரியர்கள் கூறியதாவது: பெண்கள் பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்கள் மாறுதலோ ஓய்வு பெற்றாலோ அந்த இடத்தில் மாறுதல் கலந்தாய்வின் போது ஆசிரியைகள் தான் நியமிக்கப்பட்டு வருகின்றனர். பெண்கள் பள்ளியில் ஆசிரியைகள் மட்டும் பணியாற்ற வேண்டும் என்ற முடிவை அனைத்து தரப்பினரும் வரவேற்கத்தான் செய்வர். அதுபோல் ஆண்கள் மேல்நிலை பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியைகளும் பல சவால்களை சந்திக்க வேண்டியுள்ளது. பலர் பல விஷயங்களை வெளியே சொல்வதில்லை. பல குற்றச்சாட்டுகளில் தவறு செய்யாத ஆசிரியர்களையும் தண்டிக்கும் சூழல் ஏற்படுகிறது. மாணவர் பள்ளிக்கு ஆசிரியர்களும் பெண்கள் பள்ளிக்கு ஆசிரியர்களையும் நியமிப்பதன் மூலம் இதுபோல் தேவையில்லாத சர்ச்சைகளை தவிர்க்க வாய்ப்பு கிடைக்கும். பெற்றோரும் இந்த முறையை வலியுறுத்துகின்றனர். கல்வித்துறை பரிசீலனை செய்ய வேண்டும் என கூறினர். மேலும் தமிழகத்தை உலுக்கி வரும் மாணவிகள் மீதான பாலியல் குற்றங்களை அரசு இரும்புக்கரம் கொண்டு தடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். தமிழகத்தில் கடந்த பதினான்கு நாட்களில் பாலியல் தொல்லைக்கு ஆளான பத்தொன்பது மாணவிகள். கிருஷ்ணகிரி எட்டாம் வகுப்பு மாணவிக்கு மூன்று ஆசிரியர்கள் பாலியல் தொல்லை. மணப்பாறை ஆதிதிராவிடர் பள்ளியில் மாணவிக்கு பாலியல் தொல்லை. மணப்பாறை நான்காம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை. கிளாம்பாக்கம் மேற்கு வங்க சிறுமிக்கு பாலியல் தொல்லை. சென்னை பதிமூன்று வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை. சேலம் ஏழாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை. திண்டுக்கல் அரசு பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை. திருப்பூர் அரசு பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை. கரூர் பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை. மதுரை பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை. சேலம் ஏழாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை. திண்டுக்கல் அரசு பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை. திருப்பூர் அரசு பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை. கரூர் பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை. மதுரை பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை. சங்கரன் கோவில் பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை. நாகர்கோவில் பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை. திருவள்ளூர் மூன்றாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை. ஈரோடு நான்காம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை. சென்னை வியாசர்பாடி ரவீஸ்வரர் கோவிலில் நடைபெறும் திருப்பணிகளை அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு செய்தார். பின்னர் கோவிலில் புதுப்பிக்கப்பட்ட குளத்தை திறந்து வைத்தார்.
கடந்த காலங்களில் இது போன்ற மன்னர்கள் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட நம்முடைய நாட்டின் பொக்கிஷமான ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்களை பாராமுகமாக இருந்த காலங்கள் மாறி இன்றைக்கு இருநூத்தி எழுபத்தி நாலு திருக்கோயில் எடுத்துக்கொள்ளப்பட்டு நாற்பத்தி ஏழு திருக்கோயில்கள் இதுவரையில் குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கின்றன. இந்த பணிகள் மேலும் விரிவுபடுத்தப்பட்டு குடமுழுக்குக்கு திருப்பணிகளுக்கு விரைவாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுவரையில் நடைபெற்றிருக்கின்ற திருக்கோயில்கள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இரண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு முடிக்கப்பட்டிருக்கின்றன. வருகின்ற பதினாறாம் தேதி மாத்திரம் இருபத்தி ஓரு கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் ஒரே நாளில் தொண்ணூத்தி எட்டு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. இதுவரையில் இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் இவ்வளவு அதிக எண்ணிக்கையில் குடமுழுக்கு நடைபெற்றது இந்த ஆட்சியில் தான் என்பதை நான் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். திருக்கோயிலுடைய வளர்ச்சி எப்படி அடைந்து கொண்டிருக்கின்றதோ அதுபோல் பக்தர்களுடைய எண்ணிக்கையினுடைய வளர்ச்சியும் கூடிக்கொண்டே இருக்கின்றது. அந்த பக்தர்களுடைய தேவையை முழுமையாக நிறைவேற்றுகின்ற ஒரு அரசு இந்த அரசு. ஆன்மீகத்தில் தலையிட்டு அரசியலாக்க நினைக்கின்ற அண்ணாமலையின் கபட நாடகம் தமிழகத்திலே எடுபடாது. மாண்புமிகு தமிழக முதல்வர் உள்ளவரை அவருடைய கனவு பகல் கனவாகத்தான் முடியும்.
புதுச்சேரி சேதராப்பட்டில் கடந்த அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக பராமரிப்பு இல்லாமல் சுடுகாடு பழுதடைந்து காணப்பட்டது. அப்பகுதி மக்கள் சுடுகாட்டை புனரமைக்கும்படி கோரிக்கை விடுத்தனர். அதை ஏற்று புனரமைப்பு பணிக்கு பதினாறு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அதற்கான பூமி பூஜை ஆதிதிராவிட அமைச்சர் சாய் சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. வேத மந்திரம் ஓதி பூமி பூஜையை அமைச்சர் துவக்கி வைத்தார். அறுபது ஆண்டுகள் கோரிக்கையை நிறைவேற்றிய அமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் மக்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினர்.
மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியஸ்தோ விஷ்ணு ரூபணே அக்ரதோ ருத்ர ரூபாய விருக்ஷராஜாயதே நமக. கருடாய நமஸ்துभ्यं சர்வ சர்வேந்திர சத்ரவே வாகனாய மகாவிஷ்ணுவே தார்ஷாய மிதேஜே. ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்னி வர்ணாய ஏக் ஏகி கலனலஜிக்வாய வித்ரவாய பிரம்ம பிரம்ம பிரம்மாய அநாதகதக கும்பட் ஸ்வாக நமச்சூர்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரஸ்ஸ நிப்யஸ்ஸ ராகவே கேதவே நமக. ஆதித்யாய வித்மகே சகஸ்ரகரணாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். மக்களின் அறுபது ஆண்டுகால கோரிக்கை இடுகாடு சேதராப்பட்டில் இடுகாடு இல்லை என்ற கோரிக்கை தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து விதமான பணிகளும் சீரிய முறையில் நடைபெற்றிருக்கின்றன. இந்த ஆண்டு மட்டும் ஆயுதராய பகுதியில் ஐம்பது கோடிகளுக்கு புதுச்சேரி ஆயுதராய துறையில் உள்ள பேட்கோ நிறுவனம் மூலமாக பணிகள் சிறப்பாக நடைபெற்றுள்ளன. கூடிய விரைவில் புதுச்சேரி கடற்கரை அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் மணிமண்டபமும் இரண்டு கோடி ரூபாயில் அழகுபடுத்தப்படும் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கள் மாமியார் மாமனார் காலத்துல இருந்து, எங்கள் அப்பா அம்மா காலத்துல இருந்து இங்கே கிடையாது. என் பாட்டன் பாட்டி காலத்துல இருந்து இப்போதான் புதுசாக எம்எல்ஏ வந்து இவர் கட்டி கொடுக்குறாரு. அது நல்லா அவருக்கு நாங்கள் நன்றி தெரிஞ்சுக்கிறோம். அவ்வளோதான். நல்லா பு நீங்கள் கடையை கட்டி கொடுத்தா நல்லது. ரொம்ப நன்றி.